கலந்து நிற்றல்னு ஒன்று இருக்கிறது, விளங்கி நிற்றல்னு ஒன்று இருக்குது. கலந்து நிற்பது எங்க? எல்லா பொருளிலும் இருக்கிறான். நீங்க மண் தொடங்கி விண் வரைக்கும் இருக்கிற அறிவற்ற பொருளிலும் கோடான கோடி உயிரிடத்திலும் அவன் கலந்து நிற்கிறான். ஆனா யாரிடத்துல விளங்கி நிற்கிறான்? அது ஒரு முக்கியம் இல்லை. கலந்து நிற்றல் எல்லா இடத்திலும் இருக்கிறார். ஆனா விளங்கி நிற்றல் எங்கன்னு கேட்டா அன்பு செலுத்துகிற ஒவ்வொருவருடைய நெஞ்சிலும் அவன் விளங்கி நிற்கிறான். அந்த விளங்கி நிற்றல், அதைத்தான் நமக்கு திருவாசகம் அன்பருக்கு அன்பனே. அவர் யாரு? அன்பருக்கு அன்பர். இன்னொரு இடத்துல சொன்னாரு, அன்பர்னு சொன்னா கூட கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி தெரியும். எப்படி? தீர்ந்த அன்பாய அன்பருக்கு அவரினும் அன்பனர். என்ன அழகு பாருங்க. அன்பருக்கு அன்பர்னு சிவபுராணத்தை சொல்லிட்டாரு. அதுக்கு பத்தல அவருக்கு, நம்ம கொஞ்சம் கம்மியாத்தான் சொல்லிட்டோம் போல இருக்குதே. அவர் இன்னும் கொஞ்சம் அவர்